இதோட அப்ராக்சிமேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறு எம்எல்ஏ வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூ நூற்றி இருபது இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கிட்ட பார்த்தோம்னா ஒரு லிட்டரே நம்ம நூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது எப்படி நம்ம நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோன்ட்டு நான் உங்களுக்கு இப்போ பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
pithambari எப்படி வந்து மேக் பண்ணுறது, அதை இப்போ வந்து எப்படி ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா எங்களோட கஸ்டமருக்காக அடுத்து ஒரு நல்ல ப்ராடக்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா pithambari liquid. அதை எப்படி இன்னைக்கு ரெடி பண்றோம், கம்மியான காஸ்ட்ல எப்படி ரெடி பண்றதுன்னு நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லி தர போறேன். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் சார். இப்போ இந்த pithambari பார்த்தோம்னா என்னென்ன யூஸ் பண்றான்னு பார்த்துடலாம். சாமி சிலைக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாம பித்தளை பாத்திரம் விளக்குறதுக்கு நமக்கு யூஸ் ஆகும். அது இல்லாம மணித்தட்டு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். விளக்கெல்லாம் கழுவுறதுக்கு நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட அப்ராக்சிமேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறு எம்எல்ஏ வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூ நூற்றி இருபது இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கிட்ட பார்த்தோம்னா ஒரு லிட்டரே நம்ம நூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது எப்படி நம்ம நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோன்ட்டு நான் உங்களுக்கு இப்போ பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நீங்க மார்க்கெட்லயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரே கலர்ல மட்டும் தான் pithambari பார்த்துருப்பீங்க. இப்போ நாம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஃப்ராக்ரன்ஸ்ல இருக்கும். ஜாஸ்மின், ஜவ்வாது, சாண்டிலு, லெமனு. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம ரெடி பண்றது ரோஸ்ல ரெடி பண்ண போறோம்.
இப்போ இந்த pithambari ஜெல் இருக்கு இல்லையா, இதை தயாரிக்கிறதுக்கு என்ன மாதிரியான இதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டியது இருக்குங்க?
ஆமா சார். இப்போ நம்ம இது ரெடி பண்றது சிம்பிளான ஒரு ப்ராடக்ட். வாட்டர் எடுத்துக்கிறோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா ஜெல்லு, இது நார்மல் ஒரு ஐநூறு எம்எல் வாட்டர் எடுத்துக்கிறோம்.
எவ் எவ்வளோ அளவுங்க தண்ணி? சரிங்க.
இந்த ஜெல் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஐநூறு எம்எல் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது அசிட்டிக் ஆசிட் ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் எடுத்திருக்கேன். சிட்ரிக் ஒரு ஐம்பது எம்எல். இது வந்து பாத்தீங்கன்னா திக்னர் பவுடரு, திக்னர் பவுடர் இதுவும் நம்ம கிட்டயே இருக்கு. அது போக ஃப்ராக்ரன்ஸ் நான் ரோஸ் ரெடி பண்றேன்னு அதனால ரோஸ் பர்ஃப்யூமும் ரோஸ் கலரும் நான் இதுக்கு எடுத்திருக்கேன்.
ஸோ மொத்தமாக எத்தனை ப்ராடக்ட்டுங்க இதில் இதில் கலக்க போகிறது?
மொத்தம் இதுல ஒரு ஆறு ப்ராடக்ட் வரும் சார். பர்ஃப்யூமோட சேர்த்துனீங்கன்னா ஏழு. இப்போ நம்ம எப்படி வந்து pithambari ஜெல்லு ரெடி பண்றதுன்னு செஞ்சு காட்ட போறோம். ஒரு ஐநூறு எம்எல் வாட்டர் எடுத்திருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா நான் உங்ககிட்ட சொன்ன ஜெல்லு ஒரு ஐநூறு எம்எல், அதை நான் டைரக்டா வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி இதை நான் ஒரு மிக்ஸ் பண்ணிப்பேன்.
எப்படி கலக்கிட்டே இருக்கணுங்களா?
இது கலக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்க கலந்தீங்கன்னா போதும். ஃபுல்லா அந்த ஜெல்லு வந்து தண்ணி ஃபுல்லாவே இதாயிடும். இது உங்களுக்கு கலந்து ஃபுல்லா தண்ணியில கலந்துருச்சுன்னு தெரிஞ்சா சிட்ரிக் நான் சொல்லியிருந்தேன்.
எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க? கலந்து தண்ணி கலந்து தெரிஞ்சா
நீங்க கீழே தண்ணி பாத்தீங்கன்னாவே தெரியும். அது தண்ணி, அது ஜெல்லு தனியா இது தனியா இருக்காது. தண்ணியோட ஃபுல்லாவே கலந்துருக்கும், மிக்ஸ் ஆயிரும் ஃபுல்லாவே.
மிக்ஸ் ஆயிரும் இல்லையா?
நீங்க ஒரு நிமிஷம் கலந்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்கா மிக்ஸ் ஆயிரும்.
அடுத்ததுங்க
சிட்ரிக்கே சொல்லியிருந்தேன். சிட்ரிக் ஒரு ஐம்பது கிராமு, அதை நான் டைரெக்டா தண்ணியில கலந்துடுறேன். சிட்ரிக் கலந்த உடனே டைரெக்டா நம்ம அசிட்டிக் ஆசிட் அது ஒரு நாற்பது எம்எல் தான், ஐம்பது எம்எல் எடுத்துருந்தோம் அசிட்டிக்கு. ஸோ அசிட்டிக்கு நான் இதில் கலந்துறேன் சார். இப்போ நீங்கள் அசிட்டிக் ஆசிட் கலந்த உடனே திக்னர் பவுடர் நம்ம எடுத்துருந்தோம். ஸோ நம்ம இந்த திக்னர் பவுடர் கொஞ்சம் கொஞ்சமாக போட போட அது என்ன ஆகும்னா, இப்போ pithambari நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கலக்கும் போது எல்லாத்துக்குமே தண்ணி மாதிரி இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி தண்ணி மாதிரி இல்லாமல் ரொம்ப திக்கா எப்படி பண்றதுன்னு தான் நான் இப்போ காட்ட போறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திக்னர் பவுடர் போட போட ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஜெல் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கு. நான் எப்படி ஜெல் ஆகுறேன்னு மட்டும் பாருங்க.
ஸோ இப்போ லிக்விட் மாதிரி இருக்கிறது ஜ- அப்படியே ஜெல் மாதிரி ஆக போகுது இல்லையா?
நான் உங்களுக்கு ஜெல் ஆக்கிடுவேன்.
ஏன் ஒரே டைமில் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறீங்க?
அப்பதான் இது ஃபுல்லாவே மிக்ஸ் ஆகும். ஒட்டுக்கா போட்டோம்னா அது கொஞ்சம் இதாயிடும். கொஞ்சம் கொஞ்சமா போட போட அது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஃபுல்லாவே ஸ்ப்ரெட் ஆயிடும்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஜெல் பதத்துக்கு ஆகிட்டு இருக்கு இல்லையா?
நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறதுக்கு இப்ப பாக்குறதும் பாருங்க. இப்பயே பாத்தீங்கன்னா அது ஜெல் ஆகுறது உங்களுக்கு தெரியும் நல்லாவே. எடுத்து வச்ச திக்னர் போட்டு ஃபுல்லாவே போட்டேன். இப்போ பாருங்க சார், எந்த அளவுக்கு ஜெல் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது தண்ணி மாதிரி இருந்தது. இதை நான் போட்டு கலந்ததுக்கு அப்புறம் எப்படி ஜெல் ஆயிடுச்சுன்னு பாருங்க. இது நீங்க பவுடர் போட்டோடனே ஒரு ரெண்டு நிமிஷம் கலக்கிற மாதிரி இருக்கும். கலக்க கலக்க உங்களுக்கு அந்த ஜெல்லுக்கு எந்த அளவுக்கு ஜெல் வேணுமோ அந்த அளவு வந்துடும்.
ஸோ அரிசி மாவு மாதிரி அந்த பதம் அந்த மாதிரி இதாகிடுச்சு ஃபுல்லாக.
ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல பாத்தீங்க ஃபுல்லாவே தண்ணியா இருந்தது. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு ஜெல்லு மாதிரி இருக்குன்னு. நிறைய பேர் இந்த மாதிரி தான் கேக்குறாங்க, தண்ணி மாதிரி இருக்கு எப்படி ஜெல் பண்றதுன்னு. அதனாலதான் உங்களுக்கு இந்த ஃபார்முலால போட்டு கொடுத்துருவோம். இப்போ அடுத்து நம்ம கலர் மட்டும் லைட்டா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமா போட்டுக்கிட்டேன், ஒரு லிட்டருங்கிறதுனால.
ஸோ நமக்கு எந்த அளவுக்கு கலர் வந்து ஹையாக வருமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம் இல்லையா?
நம்ம நமக்கு தேவையான அளவுக்கு கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து எம்எல்க்கு நான் கலர் எடு பர்ஃப்யூம் எடுத்துக்கிறேன்.
ஸோ இப்போ என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்ணியிருக்கோங்க?
நம்ம ரோஸ் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணிக்கிறோம். ரோஸ் கலருங்கிறதுனால ரோஸ் பர்ஃப்யூம். ஆக்சுவலாக இதோட ஸ்மெல்லே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பதத்துல வந்துடும் கரெக்டா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு pithambari ரெடி ஆயிடுச்சு சார். இதை நம்ம இப்படியே பாட்டிலில் ஊத்திட்டு ஒரு கியூரிங் பீரியடுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம அப்படியே விட்டுறணும். மூடி போட்டு மூடி போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டன் கிளியர்ல இந்த மாதிரி வந்துடும். நீங்க அதுக்கப்புறம் டைரக்டா யூஸ் பண்ணிக்கலாம்.
கீழே பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் அவங்க நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி.